தமிழ்த் தென்றல் திரு.வி.க. விருதினை எனக்கு வழங்கி இருக்கிறார்கள். ஐரோப்பிய நாட்டு ஆவணங்களிலே ஆவணங்களை திரட்டி தமிழுக்கும் தமிழ் மொழிக்கும் இலக்கணத்திற்கும் வரலாற்றிற்கும் சிறப்பு செய்த பெருமையை நான் இந்த உலகிற்கு எடுத்துரைத்ததினால் இந்த விருது எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த விருதை வழங்கிய தமிழக அரசுக்கு நன்றி. போர்த்துகீசியர்கள் தமிழக கடற்கரையிலே வாணிகம் செய்த பொழுது எப்படி தமிழை ஆர்வமோடு கற்றுக்கொண்டார்கள் என்று நான் வரலாற்று நூலில் எழுதியிருக்கிறேன். இதுவும் அல்லாமல் தமிழகத்தில் இருந்து நடைபெற்ற அடிமை வணிகம், உலகளாவிய அடிமை வணிகம் போர்த்துகீசியர்கள், டச்சுக்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், டேனிஷ்காரர்கள் செய்ததை பற்றி எழுதியிருக்கிறேன். புலம்பெயர்ந்த தமிழர்களின் வாழ்க்கை எவ்வாறு இருந்தது என்பதையும் நான் ஒரு நூலில் விளக்கியிருக்கிறேன். ஐரோப்பிய மொழிகளிலே எவ்வாறு தமிழ் மொழிபெயர்ப்பு நடந்திருக்கிறது என்பதையும், போர்த்துகீசிய மொழியிலிருந்து தமிழுக்கும், தமிழிலிருந்து போர்த்துகீசியத்துக்கும், டச்சிலிருந்து தமிழுக்கும், தமிழிலிருந்து டச்சுக்கும், பிரெஞ்சு மொழியிலிருந்து தமிழுக்கும், தமிழிலிருந்து பிரெஞ்சுக்கும், ஜெர்மன் மொழியிலிருந்து தமிழுக்கும், தமிழிலிருந்து ஜெர்மனுக்கும் மொழிபெயர்ப்பு தமிழ் இலக்கிய பயணம் ஐரோப்பிய மொழிபெயர்ப்பு என்ற நூலையும் நான் எழுதியிருக்கிறேன்.